சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்.மாணிக்கவேல் பேட்டி அளிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், உச்சநீதிமன்றம் எதற்காக இந்த தடையை விதித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
அதாவது தமிழ்நாட்டில் நடைபெற்ற சிலை கடத்தல் விவகாரம் தொடர்பாக பொன்மாணிக்கவேலினுடைய முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி சிபிஐ தொடர்ந்த வழக்கு தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி விக்ரம் நாத் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்தவரையில் பொன்மாணிக்கவேலினுடைய பாஸ்போர்ட்டை உடனடியாக தங்களிடம் ஒப்படைக்க உத்தரவிட வேண்டும். ஏனென்றால் பொன்மாணிக்கவேல் ஊடகங்களுக்கு தொடர்ந்து பேட்டி அளிக்கவும் தடை விதிக்க வேண்டும். அவர் தொடர்ந்து ஊடகங்களுக்கு பேட்டி அளித்து வருகிறார். ஒவ்வொரு முறையும் அவர் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கும் போது சிபிஐக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இது போன்று அவர் பேசுவது வழக்கினுடைய விசாரணையை பாதிக்கும் வகையில் இருக்கிறது, திசை திருப்பும் வகையிலும் இருக்கிறது. எனவே பொன்மாணிக்கவேல் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க தடை விதிக்க வேண்டும். மேலும் அவர் பாஸ்போர்ட்டை ஒப்படைப்பது ஒப்படைப்பதற்கும் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவருடைய பாஸ்போர்ட்டையும் ஒப்படைக்க உத்தரவிட வேண்டும் என்று நீதிபதிகளிடம் சிபிஐ தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. அதே சமயத்தில் காதர் காதர் பாஷா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்தவரையில் பொன்மாணிக்கவேலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பொன்மாணிக்கவேல் தனது பாஸ்போர்ட்டை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும், மேலும் சிலை கடத்தல் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை உள்ளிட்டவை தொடர்பாக பத்திரிகை ஊடகங்களுக்கு மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட ஊடகங்களுக்கும் பொன்மாணிக்கவேல் பேசக்கூடாது, பேட்டியளிக்க கூடாது என்ற ஒரு தடையையும் நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே இன்றிலிருந்து பொன்மாணிக்கவேல் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க கூடாது என்பது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய உத்தரவாக இருக்கிறது. மேலும் சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் நான்கு வார காலத்திற்குள் பொன்மாணிக்கவேல் பதிலளிக்க வேண்டும் என்பதும் நீதிபதிகளுடைய உத்தரவாக இருக்கிறது. ஆறு வாரங்களுக்கு பிறகு இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும். அப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு அடுத்த கட்ட உத்தரவை நீதிபதிகள் பிறப்பிப்பார்கள். தற்போதைய சூழ்நிலையில் பொன்மாணிக்கவேல் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்க கூடாது, அவருடைய பாஸ்போர்ட்டை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் உத்தரவாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.